Jaya Radha Madhava, Jaya Kunja Bihari, Jaya Radha Madhava, Jaya Kunja Bihari, Jaya Gopi Jana Vallabha, Jaya Girivaradhari, Jaya Girivaradhari, Yashodanandana Braja Jana Ranjan, Yashodanandana Braja Jana Ranjan, Yamuna Tira Vanachari, Yamuna Tira Vanachari, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare. இவன் வந்து போனதில் ரெண்டு கிளாஸுக்கு முன்னால் பாங்கே பிஹாரி ஆலயத்தை பற்றி நான் சொன்னேன் இல்லையா? பாங்கே பிஹாரிங்கிற யாருன்னா, அந்த நிதுவன்கக்கூடிய இடத்துல சுவாமி ஹரிதாஸ் வந்து லலிதா தேவியோட இதுதான் அப்படி அம்சம். லலிதா தேவி தான் அப்படி அந்த மாதிரி சுவாமி ஹரிதாஸாக வந்தது. வந்து அங்கே தான் தங்கிட்டு இருந்தது ஆக்சுவலாக. அப்போ அங்கே கொடுத்த ஒரு விக்கிரகம், ராதாகிருஷ்ணா அவங்க கொடுத்த விக்கிரகம் தான் இந்த பேங்க பிகாரிங்கிறது. நம்ம இந்த இதில் இன்னும் நிறைய அதிசயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை பற்றி நான் சிலது சொன்னேன். அப்போ இதில் வந்து ரெண்டு அதிசயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, இதில் முன்னால் இந்த டெம்பிளுக்கு பக்கத்தில் இப்போவும் நீங்கள் போனீங்கன்னா ஃபுல்லாக அந்த டெம்பிளை சுற்றி எல்லாம் எனது மிட்டாய் இதாக தான் இருக்கும், ஸ்வீட் கடையாக தான் இருக்கும், எல்லாம் கம்ப்ளீட்டாக தான் இருக்கும், நிறைய இருக்கும், நிறைய பேர் வாங்குவாங்க. ஏன்னா யார் பேங்கே பிஹாரி வந்து யார் ஆக்சுவலாக இந்த krishna லைக் அ பேபி தானே அது. அவ சின்ன குழந்தைகளுக்கு வந்து மிட்டாய்னா பிடிக்கும் இல்லை, அதனால தான் மிட்டாய் விற்கிறது ஃபுல்லாக வச்சுட்டு எல்லாம் மிட்டாய் வச்சு எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ இது என்ன, இந்த கதை நடந்தது வந்து ஒரு 100 வருஷத்துக்கு அவ்வளோக்குள்ளே தான் இருக்கும்.
ஒரு மிட்டாய் வாலா அவன் வந்து ரொம்ப அந்த பேங்க பிகாரிக்கு மேலே ரொம்பவும் ரொம்பனா ரொம்பவும் பாசம், லவ் ரொம்பனா ரொம்ப அவ்வளோ தூரத்துக்கு வச்சுருக்கான். அதை வச்சு தான் ஃபுல்லாக என்னைக்கு பார்த்தாலும் பேங்க பிகாரி பேங்க பிகாரி பேங்க பிகாரின்னு தான் எப்பவும் பாடிக்கிட்டே இருப்பான். அப்போ ஒரு நாள் என்னாச்சுன்னா ஒரு பெரிய ஆர்டர் வந்தது அவனுக்கு, 40 கிலோ லட்டு பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ ஆர்டரை வந்து அவன் எல்லாம் அவசரமாக இதை வச்சு பண்ணிகிட்டே இருக்கான், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போயிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் ஒரு சின்ன பையன் வராங்க, கருப்பாக ஒரு சின்ன பையன் அங்கே வரான். வந்துட்டு, ஓ எனக்கு ஹங்கரி ஆம் ஹங்கரி ஆம், எனக்கு பசியாக இருக்குது பசியாக இருக்குது, ஏதோ லட்டு கொடுங்கோ லட்டு கொடுங்கன்னு கேட்கான். அப்போ என்னடா இவரு ரொம்ப பிஸி, அதில் இந்த பையன் வந்து இப்படியான் கேட்கான் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா அது ரொம்ப ஸ்வீட் வாய்ஸாக இருக்குது. என்னென்னு பார்த்துட்டு அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு, பண்ணது ஸ்டாப் பண்ணிட்டு அந்த பையன்கிட்ட வந்து 2 லட்டு எடுத்து கொடுத்தாரு. அந்த பையன் உடனே அப்படியே சந்தோஷத்தில் சிரிச்சிட்டு அவனுக்கு கையில் எப்படி வந்து தெரியல, கையில் இருந்த ஒரு தங்க வளையல், அந்த தங்க வளையலுக்கு எடுத்து கொடுத்துட்டான். கொடுத்துட்டோன்னே இவன் மிட்டாய்க்காரனுக்கு நம்ப முடியல, என்னடா இது தங்க வளையலுக்கு போய் 2 லட்டுக்கு போய் பெரிய தங்க வளையலை கொடுக்காங்க. அப்போ இப்போ இங்கே இருக்கக்கூடிய தங்க வளையை பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ. அப்போ கொடுத்துட்டு அவன் பாட்டு ஓடியாச்சு, அது போயிடு கடகடன்னு ஓடியாச்சு, ஓடி மறைஞ்சும் போயாச்சு. சும்மா என்ன பண்ணுன்னு தெரியாது. இதை போய் அதை திருப்பி கொடுத்துடலாமா என்னன்னு பார்த்தான்னா அதுக்கெல்லாம் ஆளே போய் இல்லை, கண்டுபிடிக்க முடியல. சரி நிட்டு அங்கே வச்சான், அங்கே உள்ள பெட்டியில் உள்ள பத்திரமா வச்சுட்டு யாராவது வருவாங்களா இருக்கும், அப்பா அம்மா வீட்டிலேருந்து இந்த பையன் ஏதாவது எடுத்து வந்துருப்பானோ என்னவோ, அவங்க ஏதாவது வருவாங்க அப்போ பார்த்துக்கலான்னுட்டு அவர் பலபடி பிஸியாக போயிட்டு இருந்தார். அடுத்த நாள் காலையில் கடையை துறக்கு வராரு. இங்கே பார்த்தா பெரிய கூட்டம். எங்கே அந்த ஷாப்புக்கு அடுத்தால தான் பேங்கே பிஹாரி டெம்பிள். அந்த டெம்பிளுக்கு முன்னால் பெரிய கூட்டம், எல்லாரும் பேசிகிட்டே இருக்காங்க. இப்போ என்ன என்ன பேசிகிட்டு இருக்காங்க? எப்படியோ அந்த ஒரு தங்க வளையல், பேங்கே பிஹாரிக்கு இருந்து கையில் போடக்கூடிய தங்க வளையல் மிஸ்ஸிங், எங்கே போச்சுன்னு தெரியாது, யார் எடுத்தான்னு தெரியாதுன்னு அங்கே ஏகப்பட்ட ப்ரீஸ்ட் எல்லாம் அவங்க எல்லாம் போட்டு தேடிட்டு இருக்காங்க, யார் என்னாச்சு என்னாச்சு பெரிய பெரிய இது சீன். அப்போ தான் இவர் அங்கே வாராரு, கடையை திறக்க வரும்போது இங்கே பார்த்தாரு, என்ன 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 இல்லை, இந்த இங்கே அங்கே ஒரு தங்க வளையல் இதாகி போச்சு, எப்படி தெரியல, பேங்க் பிகாரி போட்டது. ஐ தங்க வளையலா? அது கொஞ்சம் நில்லுங்கோ. அவன் திறந்துட்டு இந்த வளையலான்னு எடுத்து காணிச்சான். அந்த இதில் இந்த உள்ள பெட்டிக்குள்ளே இருந்தது எடுத்து காணிச்சான். ஐயோ ஆமாம், இதைத்தான் நாங்கள் விக்கிரகத்துக்கு டெய்லி போடக்கூடிய இது, விக்கிரகத்தில் உள்ளது அது, அது எப்படி உனக்கு கிடைச்சி? அவன் உடனே உடனே கண்ணிலேருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சாச்சு அவனுக்கு, ஆள ஆரம்பிச்சிட்டான். எஸ், இதுதான் பேங்கே பிகாரி. எவ்வளவு லவ் எவ்வளவு இதாக இருக்குது. அவன் வந்து ஏன்னா அன்னைக்கு அந்த முந்தின நாள் அவ்வளோவா ஸ்வீட் இல்லை, அன்னைக்கு அவ்வளோவா கூட்டம் இல்லை. அவன் வந்துட்டு எனக்கு எப்போ பார்த்தாலும் என்ன ஸ்வீட்டை வாங்கி வாங்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. எனிவே, இது பேங்கே பிகாரி. இன்னொன்று, இது இன்னொரு கதையை சொல்கிறேன்.
நார்த் india வில் ஒரு ரொம்ப பிஸ்னஸ் ஃபேமிலி. அவனுக்கு வந்து ஏகப்பட்டதுன்னா ஏகப்பட்ட பணம், பிரச்சனையே கிடையாது, நல்ல life. அவனோட ஒய்ஃபு வந்து என்ன ரொம்ப ரொம்பவும் அந்த அந்த குடும்பத்தை ரொம்பவும் கஷ்டப்பட்டு பாடிட்டு இருந்திருக்கார். அவள் என்ன பண்ணா, அவள் வந்து அவளோட ஃபுல் கம்ப்ளீட் எல்லாத்தையுமே அந்த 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 குடும்பத்துக்கு கொடுத்துட்டா. ஹஸ்பண்டை பார்க்கறதுல இருந்து ஆரம்பித்து அவ தனக்கு கூட தன்னை கூட பார்க்க மாட்டாள். தன்னோட ஹஸ்பண்டை பார்ப்பா, தன்னோட சில்ட்ரன், கிராண்ட் சில்ட்ரன் வேற இருந்து அந்த அந்த கிராண்ட் சில்ட்ரன் இவங்க எல்லாத்தையும் பார்க்கறது தான் அவளோட மெயின் இதை தவிர அவள் சாப்பிட்றாளா இல்லையாங்கிறது ரெண்டாவது கொஸ்டின். ஆனால் அவள் இப்படி ஃபீட் பண்ணுது, இப்படி எல்லா அந்த குடும்பத்துக்கே அர்ப்பணிச்சிருக்காளே அப்படி நினச்சிட்டு அந்த குழந்தைகள் என்ன பண்ணும் தெரியுமில்ல, சாப்பிடுக்கு முன்னால் எடுத்து அதில் இருந்து எடுத்து முதல்ல அவங்க அம்மாவுக்கோ இல்லை பாட்டிக்கோ, இது ஏன்னா கிராண்ட் சில்ட்ரன் பாட்டிக்கோ கொடுத்ததுக்கு அப்புறம்தான் அவங்க சாப்பிடுமா. அவ்வளவு தூரத்துக்கு அவங்களுக்கும் அன்பு வச்சுருந்தாங்க. அப்போ இந்த அம்மாவுக்கும் குடும்பத்தில் அன்பு, அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் இந்த இந்த அம்மாவுக்கு மேலே அவ்வளவு அன்பு. கம்ப்ளீட்டாக life ஃபுல்லாக அதிலே தான் அவள் கொடுத்துட்டு இருந்தா. ஒரு நாள் அவளுடைய காலில் அதே மாதிரி கையில் ஒரு சின்ன வெள்ளை ஸ்பாட் வர ஆரம்பிச்சு. அப்போ என்னடா இது வந்து ஊண்டு இருக்கே, அப்படி இதை இதை சரி இதை ஹீல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணால் அவங்க என்ன சொன்னாங்க, இது தொழு நோய். இந்த தொழுநோய் லெப்ரசி, இந்த தொழுநோய் எப்படிப்பட்டது, அதில் வகைகள் இருக்குது. இதை யாரும் டச் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கு வந்துடும். இதை கேட்ட உடனே பெரிய அங்கே உள்ள ஹோல் குடும்பத்துக்குள்ளே ஒரு பெரிய இது ஆரம்பிச்சாங்க. என்ன ஆரம்பிச்சு, எல்லாரும் ஹஸ்பண்டும் அவ பக்கத்தில் போகிறது கிடையாது, அந்த குழந்தைகளும் விலக ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்படியே பார்த்தோம்னா அதுக்கப்புறம் கடைசியில் வந்து ஹஸ்பண்ட் மட்டுமில்லை, எல்லாம் குழந்தைகளும் கிராண்ட் எல்லாரும் சேர்த்தே சொல்லியாச்சு. ஏன்னா இது மற்றவங்களுக்கு மேலே பட்டுதுன்னா அது என்ன ஆகும், அவங்களுக்கும் லெப்ரசி பிடிச்சி போயிடும். அதனால அம்மா இல்லை என்ன நீ என்ன பண்ணு, ஒரு ரூமில் தனியாக இருந்துக்கோ, வெளியே வராத. நாங்கள் என்ன பண்ண, நீனே துணியெல்லாம் துவைச்சிக்கோ, சாப்பாட்டை கொண்டு கொடுத்துட்றோம், நீ அங்கேயே சாப்பிட்டு வெளியே வராதோ.
தனியாக உனக்குன்னு என்ன பண்ணுறோம், ஏன்னா அவங்களுக்கு தான் அவன் பெரிய பணக்காரன், எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறோம், நீ ரூமுக்குள்ளே இருந்துக்கோ, வெளியே வராதோ, ஏன்னா குழந்தைகளுக்கு பிடிச்சிரும், லெப்ரஸி பிடிச்சிரும், இல்லைன்னா அவனுக்கும் பிடிச்சிரும்னு தான் பயம் இருக்குல்ல. அப்போ இது அப்படியே போயிட்டே இருந்தது. அவங்களுக்கு கஷ்டம் தெரிய ஆரம்பிச்சாச்சு. இப்போ அவங்க பயம் பிடிச்சாச்சு. ஒரு வேளையில் அந்த துணியில் கூட வந்து ஏதாவது டச் பண்ணாலே வந்துருமே அப்படின்னு நினச்சிண்டு அவங்களும் அந்த அம்மாவுக்கு மூணு மகன்கள். ஒரு நாள் நேரே பேசினாங்க, அம்மா இது இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் உனக்கு தெரியும் இல்லையா, இதை யாரும் நாங்கள் தொட்டோன்னா எல்லாருக்கும் எங்களுக்கு தொழுநோய் பிடிச்சி போயிடும், அதனால் நீ என்ன பண்ணோம், இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு, நான் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அவ்வளோ பணமும் தாரோம், நீ அந்த பணத்தை வாங்கிட்டு வெளியே போயிடு, இல்லைன்னா எங்கள் எல்லாத்துக்கும் தொழுநோய் பிடிச்சி போயிடும். இதை கேட்ட உடனே அவளுக்கு ஷாக். நாம் யாருக்காக வேண்டி நம்ம வாழ்க்கையை ஃபுல்லாக அர்ப்பணிச்சு யாருக்காக வேண்டி நாம் வாழ்ந்தோமோ அவங்களே நம்மளை வெளியே பிடிச்சி தலையை தட்டி வெளியே தள்ளிட்டாங்களே. அழுதா, உள்ளுக்குள்ள அழுதா. என்ன பண்ணுது, கடைசி வைக்கோல் போட்ட மாதிரி போட்டு போட்டு கடைசியில் போட்டாச்சு. ஏகப்பட்ட ஷாக். அழ ஆரம்பிச்சா, அவளுக்குள்ளே அழுதுட்டு இருந்தா. என்ன பண்ணுது, என்னெல்லாமோ ஓடுது அவளுக்கு இதுக்குள்ள மண்டைக்குள்ள. தன்னுக்கு அப்படியே கொன்னுடுவோமான்னு நினைச்சா, தற்கொலை பண்ணிடுவோமான்னு நினைச்சா. இருந்தாலும் கொஞ்சம் இதில் பண்ணி என்ன பண்ணா, ஒரு நாள் நைட் யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு பக்கத்தில் ஒரு சோசியல் ஒர்க்கர், ஒரு தெரிஞ்ச அம்மா கொஞ்சம் தள்ளி இருக்காங்க. அங்கே போய் கதவை தட்டுவா நைட்டு. அவள் திறந்து என்னன்னு கேட்கா, இப்படியாங்க விஷயம், நான் வெளியே போனோம், வீட்டில் இருக்க முடியாது. அவ உடனே சொன்னா, என்ன சொன்னா, நீ பிருந்தாவனுக்கு போ, ஏன்னா பிருந்தாவனில் நிறைய ஆசிரமங்கள் இருக்கு, அதில் ஏதாவது ஒரு இதில் அங்கே உட்காந்து ஏதாவது உனக்கு ஏதாவது கிடைக்கும், நீ அங்கே போ.
அப்படின்னு அவ சொல்லி விட்டதுனால அவ அந்த நைட்டோட நைட்டாக நடந்து வரணும். கையில் ஒரு பைசா கிடையாது. ஏன் அவன் கொடுக்கன்னு சொன்னான் கூட இவளுக்கு அதை வாங்குறது கூட இஷ்டம் இல்லை. என்ன இருக்குது, என்னது பணத்துலையா என்ன இருக்குது? பணம் இருந்து என்ன பண்ண முடியும்? பணம் பணம்னு ஓடுறோமே, பணமாக கடைசியில் நமக்கு லவ் கொடுக்க போகுது. பணத்தினால தான் லவ் ஸ்டாப் ஆகும் ஆக்சுவலாக. அது லவ்வை பிரேக் பண்ணும். அப்போ சரி நைட்டோட நைட்டாக வந்தாச்சு. பிருந்தாவனில் வந்து ஒரு அங்கே ஏதோ ஒரு டெம்பிள், அவ சொன்ன டெம்பிள், அதில் போய் வெளியே போய் உட்காந்துட்டு இருக்கா. இப்போ ஒன்றும் கிடையாது, துணி கூட உடுத்த துணி தான் உண்டு. அவள் ஏதாவது வேணும்னா யார்கிட்டையாவது ஏதாவது கேட்கணும். அந்த நேரத்தில் அந்த ஆசிரமில் என்ன பண்ணுவாங்கன்னா, நைட்டு சாயங்காலம் ஆரத்தி இருக்கும். அந்த ஆரத்தி முடிஞ்ச உடனே கொஞ்சம் பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கி இப்படியே அங்கேயே தூங்குனா. ஏன்னா முதல்ல கஷ்டமாக தான் இருந்து, ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு பெரிய பணக்கார குடும்பத்திலிருந்து வந்து இப்படி வந்து தெருவில் போய் பிச்சை எடுக்க வேண்டிய நிலைக்கு வந்து இருக்குது. கொஞ்சம் டைம் ஆச்சு அவருக்கு, அவ்வளோ தூரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியலை. இருந்தாலும் போய் பிச்சை எடுத்து எடுத்து அங்கே ஏதாவது கிளாத்து ஏதாவது கொடுக்குற துணி ஏதாவது கொடுத்தான்னு அதையும் கொடுத்துட்டு வேறு வழியே கிடையாது. இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இப்படியே இப்படியே அப்படியே என்ன ஆயிடுச்சு, வாழ்க்கை போயிட்டே இருக்கு. இது இப்போ ரூட்டீன் life இதே ஆகி போயிடுச்சு. அந்த தெருவிலே டெம்பிளுக்கு பக்கத்தில் அந்த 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 பக்கம் எங்கேயாவது தூங்க வேண்டியது. காலையில் எழுந்து குளிக்கிறதுக்கு மட்டும் யமுனாவுக்கு வருவாள். அப்புறம் சாயங்காலம் கரெக்டாக டைமுக்கு போயிடணுமே, இல்லைன்னா பிரசாதம் போயிருமே. இப்படியே life போயிட்டே இருக்கு. அப்போ எப்படி இருந்த life எப்படி ஆரம்பிச்சுன்னு இப்போ எப்படி ஆச்சுன்னு பாருங்க. ஒரு நாள் அவ வழக்கமாக யமுனை நதிக்கு குளிக்கிறதுக்கு வாரா. வரும்போது இதான் நீங்கள் பார்க்குறீங்களா, அந்த ஸ்டெப்ஸ் இருக்கும், அதான் காட்டுன்னு பேர், காட், யமுனா காட். இந்த காட்டில் அப்படி வரும்போது டெம்பிளுக்கு பக்கம், டெம்பிள்லேருந்து கொஞ்சம் தூரம் இங்கே வருவா, குளிக்க வருவா. வரும்போது அந்த ஸ்டெப்ஸில் இறங்கி அப்படி வந்து அந்த கூட வந்து குளிக்கணும்ல, வயசுமாக ஆயாச்சு. அவள் என்ன ஆச்சுன்னா கடைசி இதில் படியில் இருந்துட்டு கீழே அப்படியே தூக்கி வச்ச போது கால் என்னாச்சு, வழுக்கி அங்கே தான் எல்லாம் பாசி பிடிச்சி கிடக்குமே, கேர்ஃபுல்லாக இருக்கணும் இல்லை, பாசி பிடிச்சி பொத்தனி விழுந்தா அந்த யமுனாக்குள்ளே விழுந்துட்டா. அந்த இடம் கொஞ்சம் டீப்பாங்க, கொஞ்சம் கீழே அரைக்கு போலே இருக்குமா இருக்கும், அந்த மாதிரி டீப் உள்ளே இறங்கும்போது அவள் விழுந்தான்னா என்ன பண்ணணும்னு தெரியாது, எழுந்திருக்க தெரியாது. ஃபுல்லாக என்ன அங்கேயே அந்த அந்த தண்ணிக்குள்ளே மூழ்கி ட்ரௌனிங் ஆகிட்டு இருக்கா.
இதை என்னென்னா பக்கத்தில் கொஞ்சம் பேர் ஆளுங்களும் அப்படி கிடையாது. பக்கத்தில் இருந்தவங்க பார்த்தாங்க, இவா எப்படியுமே லெப்ரசி தெரியுமில்ல, எல்லாம் போயிடுமே, கையெல்லாம் பார்த்தாலே தெரியுமே எல்லாம் லெப்ரசி, இவ்வளோ போய் ஏன் போய் டச் பண்ணி நமக்கு ஏன் அந்த வம்பு அப்படின்னு யாருமே ஹெல்ப் பண்ணது யாரும் போகலை. இவ அங்கே ட்ரவுன் பண்ணிட்டு இருக்கா, ட்ரவுனிங். கடைசியில் இவ என்ன பண்ணா அப்போ நினைக்க, ஓ krishna ஓ krishnaன்னு கூப்பிடு அந்த நேரத்தில். இப்படி இந்த மாதிரி life எப்படி இந்த மாதிரி நான் சாக போகிறேன், சாகக்கூடிய நேரத்துலையாவது பார்க்கணும் பார்க்க. என்ன நடந்துன்னா வித்தின் ஒரு கொஞ்ச நேரத்தில் என்னாச்சு, அவளை ஒரு சின்ன பையன் கையை பிடிச்சி தூக்கி குடிச்சு அப்படியே அப்படி சிரிக்கக்கூடிய முகத்தில் வந்து தூக்கான். அப்படி டக்குன்னு கையை கொடுத்து தூக்கி அப்படியே தூக்கி கொண்டு கரையில் வச்சாச்சு. கரையில் வச்சுட்டு அவன் அப்படி அப்படி அப்படியே நல்லா நேரே பார்த்துட்டு சிரிச்சிட்டு மறைஞ்சிட்டான். இவா நடந்ததை நினைச்சி அப்புறம் திருப்பி பழையபடி சுயநிலைவுக்கு வாரா. வந்துட்டு பார்க்க, எப்படி ஓ எப்படி நான் மாதிரி கரைக்கு வந்தேன்? அவளுக்கு ஞாபகம் இருக்கு. ஆமா, ஒரு பையன் வந்து கருத்த பையன் ஒருத்தன் வந்து அப்படி எனக்கு கையை பிடிச்சி இழுத்து அங்கே கொண்டு கொண்டு வச்சது எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு அவளுக்கு. ஓ, அந்த பையன் எங்க, அந்த பையன் எங்க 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 எங்கன்னு அங்கே சுற்றி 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 அவ்வளவும் கேட்கா. அங்கே பாரு, அங்கே எல்லாம் இவளோட பார்த்தோன்னு இவ இவளோட பிஹேவியரை பார்த்தோன்னே எல்லாரும் ஆளுங்கெல்லாம் கூட ஆரம்பிச்சு. நம்ம ஊரில் அதுதான் ஆள் உடனே கூட்டிடுவானுங்க. அப்போ கூடிச்சு அவ கேட்க, அந்த பையன் எங்கே, அந்த பையன் எங்கே, அந்த பையன் எங்கே, எந்த பையன், எந்த பையன்? ஒரு ஒரு கருப்பாக ஒரு பையன் வந்து எனக்கு கையை தூக்கிட்டு இழுத்து இழுத்து பண்ணானே, அவன் எங்கே, அவன் எங்கே, அவன் எங்கே அப்படி பார்க்க. யார் நாங்கள் பொண்ணு பார்க்கலையே, யார் அந்த பையன், என்னது நீ வளர்ற பைத்தியம் பிடிச்சிருக்காரு போருக்கு, இது வர பைத்தியம் பிடிச்ச லேடி போருக்கு அப்படின்னு நினச்சிட்டு வச்சு. சரி, அப்புறம் அதில் இன்னொருத்தன் பக்கத்தில் ஒருத்தன் வந்தான். ஓ அம்மா, இந்த நீ இதில் பக்கத்தில் பேங்கி பிகாரின்னு ஒரு இது இருக்குது, அங்கே தான் krishna ரை வந்து பையன் நாட்டு வச்சு வணங்காங்க, பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் இவ இன்னும் போனதில்லை அங்கே. அவள் இருந்தது வேற ஒரு டெம்பிளில் இருந்து தான், வேற மற்ற டெம்பிளில் இருந்து தெரியாது பேங்க பிகாரியை பற்றி. அப்போ அவன் சொல்கிறான், நீ பேங்க பிகாரி போய் அந்த டெம்பிளுக்கு போ அப்படின்னு இது பண்ணிட்டு அந்த நேரத்தில் அது பேங்கே பிகாரி டெம்பிள் இருக்கான்னு நினச்சிட்டு அப்படியே கையெல்லாம் பார்க்க தொழுநோயும் இல்லை, ஒன்றும் இல்லை, லெப்ரஸியும் ஒன்றும் இல்லை, சுத்தமாக குணமடைஞ்சாச்சு, கம்ப்ளீட்டாக நியூ, எல்லாம் ஹீல். அவளுக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. அப்படியே ஒன்று ஒரு பிரச்சனை இல்லை, கையிலேயோ காதுலேயோ உடம்புலையோ ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாம் லெப்ரஸி கம்ப்ளீட்டாக அப்படியே போயிடுத்து. அழ ஆரம்பிச்சா. அங்கே நின்று மாக்கு மாக்கு மாக்குன்னே அழுதுண்டே இருக்கா.
அப்பதான் சொல்ல, அம்மா நீங்கள் போங்க, பேங்க பிஹாரி டெம்பிள் சொன்னதுல போங்கன்னு அது ஞாபகம் வரும் அவளுக்கு. ஓன்ட்டு அப்புறம் அங்கிருந்து நடக்கா, அங்கிருந்து நடக்கா, நடந்து நடந்து அழுதுகிட்டே நடந்துட்டு இருக்கா. அங்கே உள்ள போக போக அவளுக்கு இருதயம் பட பட படன்னு படிச்சுட்டே இருக்கு, என்ன நடக்குது எனக்கு நீ. அப்போ அங்கே உள்ள போறா. இது நடந்த கதை ஒரு 100 வருஷம் கூட இருக்காது. அவன் உள்ள போறா. அங்க உள்ள போகும்போது அங்க அந்த நேரத்தில் தர்ஷன் டைம், தர்ஷன் டைம்ல அப்படி திறந்து வச்சிருக்கு. அங்க அப்படி ஏன் ஞாபகம் இருக்கா? இதுல பேங்க பிகாரில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டெம்பிளை அந்த அந்த இதை திறந்துட்டு மூடிடுவாங்க. திறந்து கொஞ்ச நேரம் வச்சிருப்பாங்க, ஒரு நிமிஷம் இருக்கும், அப்புறம் மூடிடுவாங்க. ஏன்னா யாராவது ஒருத்தர் அன்பினால அப்படியே ஓ ஓ பேங்க பிகாரி என் கூடால வான்னு சொன்னாச்சுன்னா போயிடுவார், அவர் வீட்டுக்கு போயிடுவார். அப்படின்னு அவர் கதை தான் சொன்னேன், ஏதோ ஒரு 2 வாரத்துக்கு முன்னால சொன்னேன். அதனால இப்படி ஒரு இது. அப்போ அந்த டைம்ல உள்ள வாரா, அழுதுகிட்டே உள்ள வாரா, எல்லாம் எல்லாம் கியூர் ஆயாச்சு. அங்கே பார்க்க அப்படி பொத்தனி அதில் விழுந்தா கீழே. ஏன்? அதே பையன்தான். அந்த விக்கிரகம் பார்க்கக்கூடிய விக்கிரகம் அதே பையன்தான் அங்கே வந்தது. இதே உருவம், இதே கருப்பு கலர், இதே மாதிரி சிரிப்பு, இதே மாதிரி இதே தானே வந்திருக்கான் அப்படி நினைச்சு அங்கே விழுந்தா. இதுதான் அந்த உருவம். இப்பந்தான் மொத நாள் இப்பந்தான் வந்திருக்க அந்த இதுக்கு டெம்பிளுக்கு. அப்படி விழுந்து விழுந்து அப்படியே அன்கான்சியஸ். சரி நீட்டு அப்படி அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் எழுந்திருக்கா. எழுந்திருந்து பார்க்க பிறகுதான் தெரியுது கிருஷ்ணாவோட டிவைன் டச். ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி தான் இவர் எல்லாம் பண்ணுறாரு. அப்போ புரிஞ்சுது, எனக்கு ட்ரபுள் எல்லாம் ஸ்டாப் ஆயிடுது. எனக்கு தொழுநோய் இருந்தது, ஏன் நீ கொடுத்தா krishna? இவ்வளவு தூரத்துக்கு அஃபெக்ஷனை நீ உனக்கு உனக்கு இதை நீ பட்டு அவ்வளோத்தையும் உனக்கு ஹார்ட் எல்லாம் உனக்கு life ஃபுல்லையே இப்படி ஒரு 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 ஃபேமிலிக்கு கொடுத்துருக்கிறியே, அவங்க உனக்கு என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? நீ லைஃபை கொடுத்தா ஏதாவது உண்டா உனக்கு? அவங்களே உன்னை வெளியே தள்ளி தள்ளி போட்டாங்க.
அப்போ புரிஞ்சு அவளுக்கு krishnaன்னா யாருன்னு, krishnaவுக்கும் நமக்கும் எந்த மாதிரி உறவு உண்டு. அப்போ என்ன நமக்கு என்ன நிலையில இருந்தாலும் இந்த அன்புனா முக்கியம். ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஃபேமிலிஸ் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க, குழந்தைகள் இருக்கும், கிராண்ட் சில்ட்ரன் இருக்கும், ஒன்றும் உதவாது. இப்படி அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்மளை தள்ளி விட்டுருவாங்க. நீங்கள் வேணா பாருங்க, சொந்த மகனோ மகள்கிட்டே நீங்கள் சொல்லுங்க, ஏதோ ஒரு இதுக்கு வெடிச்சு சத்தம் போட்டு போட்டு சொல்லிட்டுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஈகோ உடனே மேலே வரும். அந்த ஈகோ வந்த உடனே என்ன சொல்லுவாங்க, எதிராக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த ஃபேமிலி அட்டாச்மெண்ட் எல்லாம் ஒன்றும் யூஸ் கிடையாது. இதில் நாம தான் அறிவு கெட்டத்தனத்துக்கு தினமாட்டு இவங்களுக்கெல்லாம் அட்டாச்மெண்ட் வச்சுக்கிட்டு இருக்கிறது. யாருக்கிட்ட நம்ம அட்டாச்மெண்ட் வைக்கணும்? அந்த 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 கிருஷ்ணர்கிட்ட, krishna கிட்ட வைக்கணும். அவரோட அன்பு தான் உண்மையான அன்பு. அந்த நேரத்தில் டிசைட் பண்ணான், இந்த டெம்பிளை விட்டு நான் வெளியே போறதில்லை. அங்க வீட்டில் இந்த ரூமை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அங்க நானாட்டே வாலண்டரியா இந்த டெம்பிள் தான் எனக்கு எவ்ரி திங். அதில் ஒரு மூலையில தான் இருப்பா எப்பவும். நிறைய ஃபேமிலிஸ் அவங்கெல்லாம் விசிட் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்துருக்காங்க இந்த அம்மாவை. இது நடந்த கதை. அப்போ ஞாபகம் வச்சுங்க, குருதேவர் அந்த குரு சம்பிரதாயம் இதைத்தானே சொல்லிட்டு இருக்கு. நீ அந்த அட்டாச்மெண்ட் அங்க வைக்காத. இதெல்லாம் ரிலேஷன்ஸ் எல்லாம் ஒன்று எல்லாம் ஏமாத்திடுவாங்க உன்னை. அவங்க வந்து உனக்கு உண்மை இல்லை, அது உண்மையே கிடையாது. நீ போன ஜென்மங்கள்ல பண்ண கர்மங்களுக்குன்னு காரணத்தினால அவங்க இப்படி வந்து நீ விழுந்திருக்க. நீ கொண்டு போய் இவ்வது அவ்வளோத்தையும் ஹார்ட்டெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்காண்டி நீ அழுறியே, இதெல்லாம் என்னது புத்தி கட்டத்தனம். ஆனா இந்த இதுல ஒரு கொஞ்சத்தை நீ அவருக்கு மேல வை, கொஞ்சத்தை நீ அவருக்கு மேல வை, என்ன ஆகும்? இதுதான் வித்தியாசம். ஆண்டவனுக்கும் நம்ம அன்பு அன்பு அன்புன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். இவங்க அன்பு அன்பு இல்லை, அதுதான் உண்மையான அன்பு. அதனால தான் சுவாமி ஹரிதாஸ் அவர் சொல்றாரு. அவர் நிறைய இது பதங்கள்னு எழுதி வச்சிருக்காரு. அதுல ஒரு பதம் என்ன சொல்றாருன்னா, உண்மையிலேயே நீ உன்னோட அன்பை கொண்டு போய் கொட்டணும்னா உனக்கு ரிலேஷன் கிட்ட கொண்டு கொட்டாத, அது குப்பையில் கொட்டினது மாதிரி, அது பண்ணாதோ. அப்படி நீ உனக்கு அன்பை கொண்டு கொட்டணும்னா நீ யாருக்கிட்ட? கிருஷ்ணர்கிட்ட கொண்டு கொடு.
அவர் மட்டும்தான் நம்ம அன்புக்கு, அவர் தான் உண்மையிலே நமக்கு மேலே அன்பு உள்ளவர். நமக்கு என்ன ஆனாலும் அவர் தான் நிற்பார். நமக்கும் அவருக்கும் உள்ள அன்பு என்ன நிரந்தரமான அன்பு. இந்த அன்பு பரிசுத்தமான அன்பு. எந்த ஒரு கண்டிஷன் ஆனாலும் அவரோட அன்பு குறையாது. ஆனால் ஒவ்வொரு எத்தனையோ கோடி கோடி கணக்கான நேரங்களில் நாம் என்ன பண்ணி எத்தனையோ பிறவிகள் எடுத்து எத்தனையோ எத்தனையோ ஜென்மங்களில் எத்தனை எத்தனையோ அந்த என உறவுகள், அது ஹஸ்பண்டு ஒய்ஃபு என குழந்தைகள், அது இதுன்னு என்னெல்லாமோ பண்ணிட்டு. அது மட்டும் இல்லை, பணத்துக்கு மேலே நம்ம ஐயோ இதாக வச்சுருக்கோம். அது பணம் இன்னைக்கு வர நாளைக்கு போகும். இதுகளுக்கு மேலெல்லாம் அன்பு வைக்காத. எங்கே நீ வைக்கணும்? அந்த கிருஷ்ணகிட்ட வை. நீ யார்கிட்ட அதை அவரை தவிர நீ யார்கிட்ட அன்பு வச்சாலும் ஒரு நாளில் எல்லாம் தட்டி போட்டுருவாங்க. அது ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலிஸோ சொந்த குழந்தைகளோ இதுதான் பண்ணும். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒன்று ஒரு ஆபத்து வந்துன உடனே ஒன்றை தூக்கி வெளியேறியதுக்கு ஒரு செகண்ட் தான் ஆகும். அப்போ யார் நம்மளோட நிரந்தரமான அன்பு? அதான் கிருஷ்ணர். பாருங்க, நம்ம டெம்பிளில் வந்து இருக்காங்க இல்லையா, இந்த அன்புக்காக வேண்டி தானே அவங்க வந்திருக்காங்க. நான் முதல்ல ஒரு கதை சொன்னேனே, அந்த மிட்டாய்க்காரன் அந்த அவருக்கு மேலே அவ்வளவு அன்பு வச்சிருக்கான். பாரு, அவர் வந்து இவன்கிட்ட வந்து மிட்டாய் வந்து கேட்கக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு, கொடு அப்படின்னு அப்போ எவ்வளோ தூரத்து கேட்காரு. அப்போ ஏன்னா நம்ம அவர் அன்பு காணிச்சதுனால நம்ம அன்பை வந்து ஒரு இன்ச்சு வச்சோம்னா அவர் ஆயிரம் ஆயிரம் இன்ச்சு இங்கே நம்மக்கிட்ட கொடுக்காரு. இதுதான் ஆண்டவனுக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். அதுதான் அவர் எழுதியிருக்காரு அப்படி சுவாமி ஹரிதாஸ். எப்போ பார்த்தாலும் அப்போ என்ன பண்ணணுமா? குடும்பம் அது இதுன்னு எல்லாத்தையும் தூர போட்டு டிட்டாச் ஆயிடுது. உனக்கு ஏதோ ஏன்னா கொஞ்சம் கடமைகள் இருக்கு, அந்த கடமைகளை மட்டும் பண்ணு. இவங்கெல்லாம் ஒன்றும் உண்மை கிடையாது. உன்னோட உள் இதயம் அவ்வளத்தையும், உன்னோட மைண்டு இதயம் எல்லாத்தையும் எப்படி அவருடைய மகிமைகளை நீ பாடு, ஆடு பாடு ஆடு பாடு, அவர் தான் நமக்கு சொந்தம் அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு. புரியுதா? இவன் பார்த்தீங்கன்னா பிருந்தாவனத்தில் நிறைய இந்த மாதிரி விதவைகள், யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபேமிலியிருந்து தள்ளி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாங்களோ, இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு தான் ஆசிரமங்கள்லாம் இருக்குது.
எனிவே அந்த ஆசிரமங்கள் பார்க்குதோ என்னவோ, கிருஷ்ணர்கிட்ட நம்ம உண்மையிலேயே அன்பு வச்சுருந்தோம்னா அவர் நாமளை பார்த்துடுவார். ஓகே, சரி, டைம் ஆகிடுத்து. நான் உங்களுக்கு சாப்பிட உங்களுக்கு இதாக இந்த ப்ரோக்ராம் டைம் ஆகிடுத்து. உங்களுக்கு டைம் இப்போ என்ன? ஓகே, ஸோ அதனால் இதை இதோட சாப்பிட்டு முடிச்சிடுறேன். 30 மினிட்ஸ் நான் கொடுத்தேன். ஏன்னா நிறைய ஸ்லைடு இருக்குது. நான் அவ்வளோ ஸ்லைடு ஒன்று ஆரம்பித்தோம்னா இன்னும் படுபடி போயிட்டே இருக்கும். அதனால் இதோட முடிச்சுக்குவோம். ரைட், ஓகே. ஹரே எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே rama ஹரே rama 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 ஹரே ஹரே. நல்லா நான் இப்போ என்ன சொல்லி கொடுத்த கதையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் மட்டும்தான் நமக்கு உயிர், வேற எதுவும் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அதனால் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே அவரோட நாமத்தை ஜெபிங்கோ. ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் இருக்கே, அந்த மகாமந்திரம் தான் நமக்கு அந்த அப்படியே அந்த நம்மளையும் கிருஷ்ணரையும் கனெக்ட் பண்ணுது அந்த அந்த மகாமந்திரம் தான். அதை சாதாரணமாக நினைக்காதீங்கோ. அதை எப்பவும் ஜெபிச்சு ஆனந்தமாக இருங்கோ. அவர் நமக்கு சொந்தம், அவர் நமக்கு சொந்தம், நாம் அவருக்கு சொந்தம். மற்ற சொந்தமெல்லாம் போய். ஹரே கிருஷ்ணா. வணக்கம். ஹரே கிருஷ்ணா.